நான்லாம் சின்ன வயசுல இந்த சம்மர் ஹாலிடேஸ்க்கு எங்கள் பாட்டி வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்கன்னாவே செம்ம குஷியாகி போயிருவேன், அவ்வளோ ஜாலியாக போயிட்டு இருப்பேன். ஆனால் இப்போவுமே எனக்கு ஏன் அப்படி இருக்குதுன்னு தெரியல, எங்கள் பாட்டியை பார்க்க போகிறோம்னு நினச்சாவே அவ்வளோ சந்தோஷமாகி போயிடும் எனக்கு. இந்த மாதிரி ஃபீல் எல்லாம் எல்லா இடத்துலையும் கிடைக்காது. இந்த ஊருக்குள்ளே வரும்போதே எனக்கு அவ்வளோ பாசிட்டிவ் வைப்பாக இருக்கும். அப்புறம் இதெல்லாமே எங்கள் தாத்தா அவர் கையால் நெஞ்ச ஜமக்காலம் இந்த மாதிரி சைக்கிளை வச்சு கட்டி இருக்கிறதெல்லாம் பார்த்தே பல வருஷம் ஆச்சு. எல்லாத்தையும் கேப்சர் பண்ணிக்கிட்டேன். இது ஒரு மூணு கிலோமீட்டர் கொண்டு போய் கொடுத்து இதுக்கான சேலரி வாங்கிட்டு வரணும். அப்புறம் ஒரு சிலர் கமெண்ட்ஸில் கூட கேட்டிருந்தீங்க, உங்கள் தாத்தா நெஞ்ச ஜமக்காலம் எங்களுக்கு வேணும், சேல் பண்ணுவீங்களான்னு. அந்த மாதிரி நம்ம செப்பரேட்டாக எடுத்து சேல் பண்ண முடியாது, இது எல்லாத்தையும் ஒரு இடத்துல கொடுக்கணும். உங்களுக்கு இந்த மாதிரி ஜமக்காலம் வேணும்னாலும் ஆன்லைனில் சேல் பண்ணுறாங்க, நான் வேணா டேக் பண்ணுறேன். ஒரு வாரத்துக்கு முன்னாடி கீர்த்திகிட்ட சொல்லிட்டு இருந்தேன், எங்கள் பாட்டி பார்க்கணும் போல இருக்கு, ஊருக்கு போகலாமான்னு. அப்புறம் கரெக்டாக ஒரு நாலு நாள் முன்னாடி எங்கள் மாமா கால் பண்ணி பாட்டிக்கு கண் ஆப்ரேஷன் பண்ணியிருக்கிறோன்னு சொன்னாங்களா. அப்புறம் அவசர அவசரமாக ரெண்டே நாளில் எல்லா வேலையும் முடிச்சுட்டு ஸ்ட்ரைட்டாக பெங்களூர்லேருந்து கிளம்பி எங்கள் பாட்டி வீட்டுக்கு தான் ஃபஸ்ட்டு போனேன். இது வரைக்கும் எங்கள் பாட்டிக்கிட்ட எனக்கு இது வேணும் அது வேணும்னு கேட்டதில்லை. நான் கேட்கறதுக்கு முன்னாடியே எனக்கு வேணுங்கிற எல்லாமே அவங்க செஞ்சிருவாங்க, அது வேறு விஷயம். இருந்தாலும் இந்த ஊருக்கு போகிறோம்னு நினச்சிட்டே தூங்கினதுனாலே என்னமோ தெரியல, ரெண்டு நாள் முன்னாடி இந்த எங்கள் பாட்டி எனக்கு குமுட்டிக்கீரை கடையில் செஞ்சு களி கிண்டி தர மாதிரிலாம் எனக்கு கனவு வந்துச்சு. அதெல்லாம் நான் சொல்லிட்டு இருந்தேன்னா அப்புறம் அவங்க விறகடுப்பில் தான் களி செய்யணும், அது செய்ய முடியாதுல்ல கண் ஆப்ரேஷன் பண்ணியிருக்கிறதுனால. அப்புறம் உடனே எங்கள் மாமா நீ கேட்டு இல்லாமையா பொண்ணுன்னு போய் கடையில் களி வாங்கிட்டு வந்துட்டாரு. அப்புறம் கீரையெல்லாம் போய் காட்டில் எல்லாரும் சேர்ந்து பறிச்சிட்டு வந்து கும்மிட்டி கீரை கடையில் எங்கள் பாட்டி செஞ்சு கொடுத்தாங்க. அவ்வளோ சூப்பரான டேஸ்ட்டில் இருந்துச்சு எனக்கு. கீர்த்தி களியே சாப்பிட மாட்டான், அவன் ஒரு களி ஃபுல்லாக சாப்பிட்டுட்டான் அந்த கீரை கடையில் நல்லா இருக்குதுன்னு. நான்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும் போதே எங்கள் பெரிய மாமாவை பார்த்து பயந்துப்பேன், கொஞ்சம் டெரராக இருப்பாரா. அப்படி இருந்தவர் இப்போ கீர்த்தி கூட உட்காந்துட்டு குழந்தை மாதிரி பேசிட்டு இருப்பாரு. அவங்க ரெண்டு பேரும் அவ்வளோ ஜாலியாக பேசிட்டு இருப்பாங்க. அவங்கள பார்த்தாவே நமக்கு சிரிப்பு வந்துடும். நாங்கள் வந்த உடனே மாமா ஓடி போய் டீ வாங்கிட்டு வராது, ஸ்நாக்ஸு ஸ்வீட்ஸ்னு அவர் ஒரு மசால் வடை வாங்கிட்டு வந்திருந்தாரு பாருங்க. அப்படியே மொறு மொறுன்னு செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. அப்புறம் ஒரு சிலர் கமெண்ட்ஸ்லையும் கேட்பீங்க, உங்க பாட்டி உங்களுக்கு இவ்வளோ செய்கிறாங்க, நீங்கள் அவங்களுக்கு எதுவுமே பண்ண மாட்டீங்களான்னு. நான் ஒவ்வொரு டைம் ஊருக்கு போகும்போது அவங்களுக்கு ட்ரெஸ் எடுத்துகிட்டு போவேன், காசு கொடுப்பேன், எல்லாமே பண்ணுவேன். அதை நான் வீடியோவில் காட்ட மாட்டேன். அதை ஒவ்வொரு டைமும் வீடியோவில் காட்டணுங்கிற அவசியமும் கிடையாது. எங்கள் பாட்டிக்கும் எனக்கும் தெரிஞ்ச போதும். எங்கள் பாட்டிக்கு எழுபது வயசு ஆகுது, எங்கள் தாத்தாவுக்கு எண்பது வயசுக்கு மேலே இருக்கும்னு நினைக்கிறேன். எப்பவுமே அவங்க யாருக்கிட்டையும் காசு எதிர்பார்க்க மாட்டாங்க. அவங்க உழைச்சி இப்போ கூட ஃபினான்ஷியலி இண்டிபெண்டாக தான் இருப்பாங்க. அவங்கள பார்த்தாவே எனக்கு இன்ஸ்பயர் ஆகும், அவங்கள மாதிரி தான் வாழணும்னு. அவங்கள பார்த்து நிறைய விஷயம் நான் கற்றுப்பேன்.